முடியும்?
சாமி தான் உட்காந்துருக்காங்க.
அங்க நீங்க இப்ப ஆன்மார்த்த பூசையே நம்மளால செய்ய முடியாது. அப்ப ஆலயத்துல செய்யக்கூடிய பணிகள் எல்லாம் நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னு வரணும். இப்ப அந்த இடத்துல உங்களுக்கு என்ன தோணணும்? எதுவுமே என் செயல் இல்லை அப்படின்னு வரணும். அதை விட்டுட்டு நான் காலையில எந்திரிச்சு 4 மணிக்கு பூசை பண்ணிட்டு தான் மற்ற வேலையவே நான் செய்வேன், இல்லைன்னா அண்ணன் தண்ணி சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னா பூசை முடியுமா அப்படின்னா பின்னாடி அதெல்லாம் அம்பாள் அதுக்கு இந்த கேள்வியெல்லாம் கேட்டு வச்சுக்கிட்டோம்னா இந்த பாடல்ல தெய்வ சேக்கிழார் பெருமான் அம்பாளின் வழியாக நமக்கு விடை கொடுக்கிறார். பூசை முற்றிடுமா அப்படின்னு. அதே மாதிரி சிவபூசை ஓராண்டு காலம் எடுத்து பண்ணிட்டீங்களா அந்த பூசையானது நமக்கு அகத்துல வரணும், அகப்பூசையா மாறும். எந்த அளவுக்கு நாம உருக்கத்தோட அன்போட காதலோட இறைவன்ட்ட அந்த வழிபாடு செய்யறோமோ அந்த பூசை என்ன பண்ணும் நமக்கு.